அனைவருக்கும் வணக்கம். தங்கமே சேர மாட்டேங்குது, எங்களால் தங்கமே வாங்க முடியலைங்க, இன்றைக்கி விற்கிற விலைக்கு வந்து நகைக்கடை பக்கமே போக முடியல அப்படின்னாலும் சரி, உங்களுக்கு தங்கம் வாங்கணும் அப்படிங்கிற நிறைய ஆசை இருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் தங்கத்தை வாங்கி நீங்கள் போட்டு பாருங்கள். உங்களுக்கு அதிகமாக தங்கம் சேரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது நிறைய இருக்குது. இப்போ தங்கம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு குண்டு மணி தங்கம் கூட நம்மளால் வாங்க முடியல அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களும் இருப்பாங்க. இன்றைக்கி நாளில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சுப நிகழ்ச்சியே வருது அப்படின்னா அது நல்லபடியாக நடக்கணும் இல்லைங்களா? அந்த இடத்துல வந்து முன்னணியில் இருக்கிறது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா தங்கம் தான். ஒரு திருமணத்துக்கு போகிறோம், ஒரு காது குத்துக்கு போகிறோம் அப்படின்னாலும் அந்த தங்கத்துக்கு தான் முதலிடம் கொடுத்து வச்சுருக்குறாங்க. உங்களுக்கு வந்து அவசியம் இருக்குது அப்படிங்கும்பொழுது நீங்கள் தங்கத்தை வந்து நீங்கள் வாங்கி தான் ஆகணும் அப்படிங்கிற தேவை இருக்கும். பெண் குழந்தைக்கு வந்து நம்ம தங்கம் வாங்கி சேர்க்கணும் அப்படின்னாலும் சரி, அவசியம் நம்ம வந்து அந்த தங்கம் அப்படிங்கிறத நம்ம வாங்கணும். ஆனால் ஒரு குண்டு மணி தங்கமாச்சும் வாங்கணும் அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து நல்ல நேரம் அப்படிங்கிறது கை கூடி வரணும். அந்த சூழ்நிலை இருந்தால் மட்டும்தாங்க இந்த தங்கத்தை வந்து நம்மளால் வாங்க முடியும். அப்படி அந்த சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு திதியும் ஒரு நேரமும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த வளர்பிறை அஷ்டமி திதிங்க. இந்த நாளில் வந்து ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அஷ்டமி திதியில் வந்து நம்ம தங்கம் வாங்கினா மேலும் மேலும் தங்கம் சேருமா அப்படிங்கிற சந்தேகம் சில பேருக்கு இருக்கும். சில பேருக்கு அஷ்டமி திதி அப்படின்னாவே அது நல்ல நாள் இல்லையே அப்படிங்கிற யோசனையும் வரும். ஆனால் எதிர்மறை சிந்தனையோடு நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே சிந்திக்கக்கூடாதுங்க. எதாக இருந்தாலும் நேர்மறை சிந்தனையோடு சிந்திக்கணும். எதுவுமே ஒரு ஆய்வு இல்லாமல் எதையுமே நமக்கு வந்து சொல்லப்படலை. வளர்பிறை அஷ்டமி திதி அப்படிங்கும்பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய நேரத்தில் வந்து தங்கத்தை வாங்கி நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா அந்த தங்கமானது உங்களுக்கு மேலும் மேலும் வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது வரும் அப்படின்னு சொல்லி சில ஜோதிடர்களால் சொல்லப்பட்டிருக்குது. இப்போ நீங்கள் வந்து தங்கம் வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த வாய்ப்பை வந்து நழுவ விடாதீங்க. 7/1/2025 தேதி செவ்வாய்க்கிழமை வளர்பிறை அஷ்டமி திதி மாலை வரைக்கும் இருக்குதுங்க. இந்த அஷ்டமி திதியில் வந்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் கடைக்கு போயிட்டு ஒரு குண்டு மணி தங்கமாவது வாங்கி நீங்கள் அந்த நேரத்துக்குள்ளேயே நீங்கள் அணிஞ்சிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தங்கம் வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்குங்க. அது என்ன நேரம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா யமகண்ட நேரத்தில் தான் நீங்கள் கடைக்கு போயிட்டு அந்த தங்கத்தை வந்து வாங்கணும். செவ்வாய்க்கிழமை அப்படிங்கும் பொழுது எந்த நேரம் யமகண்ட நேரம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா காலையில் 9 மணிலேருந்து 10 மணி 30 நிமிடம் வரைக்கும் 1.5 மணி நேரம் இருக்குது. இந்த நேரத்தில் வந்து நீங்கள் கடைக்கு போயிட்டு இந்த நேரத்துக்குள்ளேயே நீங்கள் ஒரு குண்டு மணி தங்கமாவது வாங்கி இதை வந்து நீங்கள் அணிஞ்சிக்கணும். அப்படி போட்டுக்கிட்டீங்க அப்படிங்கும்பொழுது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கிடைக்குங்க. இப்போ நீங்கள் வந்து எந்த மாதிரியான விஷயம் வாங்கலாம், உங்கள்கிட்ட எந்த அளவுக்கு வசதி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் ஒரு சின்ன மூக்குத்தி தான் எங்களால் வாங்க முடியும் அப்படின்னாலும் நீங்கள் அந்த மூக்குத்தியை வாங்கி போட்டுக்கலாங்க. உதாரணத்துக்கு தான் நான் மூக்குத்தி அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். நீங்கள் மோதிரம், கம்மல் இந்த மாதிரியான பொருட்களை கூட வாங்கி நீங்கள் வந்து அணிஞ்சிக்கலாம். அது வந்து உங்களுடைய விருப்பம்தான். இந்த வளர்பிறை அஷ்டமி திதி அப்படிங்கும்போது யமகண்ட நேரத்தில் புதுசாக வாங்கின தங்க நகையை வந்து நீங்கள் போட்டுக்கிட்டீங்க அப்படிங்கும்பொழுது தங்கம் வாங்கும் யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குங்க. இப்போ நாளைய தினத்தை வந்து நீங்கள் தவற விட்டுட்டீங்க அப்படிங்கும்பொழுது இனி வரக்கூடிய எந்த மாதமாக இருந்தாலும் சரி வளர்பிறை அஷ்டமி திதியில் எந்த நேரத்தில் யமகண்ட நேரம் வருது அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டு அந்த நேரத்தில் வந்து வாங்கி நீங்கள் தங்கத்தை போட்டு பாருங்கள். அப்படி போட்டு உங்களுக்கு தங்கம் அப்படின்னு சேர்ந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நல்லது தானே. அதனால் எந்த ஒரு தவறுமே கிடையாது. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கும்பொழுது துர்க்கை அம்மனுக்கு ரொம்பவும் உகந்த ஒரு நாளுங்க. இப்போ வளர்பிறை அஷ்டமி திதி அப்படிங்கிறது சொர்ண ஆகர்ஷண பைரவருக்கு ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு திதி. அதனால் வந்து நீங்கள் எந்த ஒரு விஷயம் செய்கிறதா இருந்தாலும் உங்களுடைய குலதெய்வத்தோடைய அருளும் ஆசையும் நிச்சயமாக உங்களுக்கு வேணும். இப்போ வந்து நீங்கள் குலதெய்வத்தையும் பைரவரையும் துர்க்கை அம்மனையும் மனதார வேண்டிக்கிட்டு இந்த நேரத்தில் வந்து கடைக்கு போயிட்டு நீங்கள் ஒரு குண்டு மணி தங்கமாவது வாங்கி அவங்க மேலே பாரத்தை போட்டு நீங்கள் அந்த நகையை வந்து போட்டுக்கோங்க. அப்படி போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா இன்றைக்கி காலகட்டத்தில் எவ்வளவு விலைக்கு விற்றாலும் சரி உங்களுக்கு தங்கம் வாங்கக்கூடிய யோகம் அப்படின்னு வந்துருச்சுன்னா நீங்கள் அதை வாங்கிறதுக்கு உண்டான பணம் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கைக்கு வந்துடும். அப்போ வந்து நீங்கள் தங்கத்தை வாங்கி சேர்க்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறதும் உங்களை தேடியே வரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வளர்பிறை அஷ்டமி திதி அப்படிங்கிறது சொர்ணாகர்ஷண பைரவரை வழிபாடு செய்வதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. உங்களுக்கு வந்து நிறைய தங்க நகை வாங்கணும் அப்படின்னாலும் சரி, நீங்கள் ஏதாவது நகையை அடகுக்கு வச்சுருக்கிறீங்க அதை மீட்டு எடுக்கணும் அப்படின்னாலும் சரி, இந்த நாளில் வந்து சொர்ணாகர்ஷண பைரவரை வழிபாடு செய்கிறதுங்கிறது உங்களுக்கு சிறப்பான பலனை தருங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வந்து ஏதாவது சொர்ணாகர்ஷண பைரவர் சன்னிதானம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அங்கே போயிட்டு 2 மண் அகல் விளக்கை ஏற்றி வச்சுட்டு மனம் உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. நிச்சயம் உங்கள் வீட்டில் வந்து ஏதாவது நகை வந்து அடமானம் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அதை மீட்டு மறுபடியும் எடுத்து கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய யோகத்தை வந்து சொர்ணாகர்ஷண பைரவர் தருவார். இப்போ நீங்கள் 2 மண்ணகலை ஏற்றி வச்சுட்டு ஓம் சொர்ணாகர்ஷண பைரவரே போற்றி போற்றி இந்த மந்திரத்தை வந்து உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சொல்லலாம். இப்படி நீங்கள் சொல்லும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, நகை பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது தீர்வதற்கு உண்டான வழியை வந்து அந்த பைரவர் காட்டுவார் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமுமே இல்லைங்க. இந்த சிறப்பான ஒரு நாளை வந்து நீங்கள் இந்த முறையில் பயன்படுத்துனீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்தது வந்து நிச்சயமாக நடக்குங்க. உங்களுக்கு தங்கம் சேருவதற்குண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஏதாவது நகையை மீட்டெடுக்கணும் அப்படின்னாலும் உடனே மீட்டெடுக்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு நிச்சயம் வரும். அதுக்குரிய பணம் அப்படிங்கிறதும் உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உங்களுடைய ஆசைகளை வந்து நிச்சயமாக நிறைவேற்றுங்க. இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.